உலகெங்கும் பெருமை படைத்து சிறப்பாக திகழ்கின்ற Jothida Neram நிர்வாகத்தினருக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் கோடி நன்மைகள் தரும் குரு பகவானுடைய பெயர்ச்சி எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது. எல்லோரும் காத்திருக்கிறங்க, இந்த குரு எங்களுக்கு ஏதாவது செய்யுமா எதுவும் செய்யாதா அப்படிங்கிற கேள்வி என் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்கள் அனைவருக்கும் இருக்கும். அந்த வகையிலே குரு என்பது யார்? ஒரு சின்ன அடியார் பெருமக்களுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் குரு என்பது தெரியாததை தெரியப்படுத்தக்கூடியவர், புரியாததை புரியப்படுத்தக்கூடியவர். யாருக்கு எந்த வகையில ஒரு பொருளையோ ஒரு கருப்பொருளையோ தெரியப்படுத்தணும் என்றால் அதுக்கு ஒரு குரு வேணும். அதனாலதான் குரு இல்லாத வித்தை குருட்டு வித்தைன்னு சொல்லுவாங்க. அதனாலதான் குரு ரொம்ப முக்கியமான, எந்த தொழில் செஞ்சாலும் ஆயக்கலை அறுபத்தி நாலுக்கும் குரு வேணும். குரு இருந்தா தான் ஒரு தொழிலோ ஒரு ப்ரொஃபஷனல், நீங்க என்ன நிர்வாகம் பண்றீங்க, எத்தனை தலைமுறையா பண்றீங்க, அப்ப அதுக்கு என்ன குரு இருந்திருப்பாங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நேயர் பெருமக்களுக்கு அநேக நைன்டி நைன் பர்சன்ட் எல்லா ஜோதிடரும் குருவை பத்தி எல்லாம் சொல்லியிருப்பாங்க. இந்த எளியோனும் இந்த குருவினுடைய சிறப்பு, குரு பார்த்தால் கோடி நன்மை, குரு பார்த்தால் கோடி நன்மை என்பது குரு பார்த்தால் கோடி பாவ நிவர்த்தி, கோடி பார்த்தால் பாவ நிவர்த்தி. அந்த வகையிலே குரு கண்டிப்பாக அவருடைய தாக்கங்கள் உங்களுக்கு தெரியும், ரொம்ப சொல்ல வேண்டியதில் எல்லாருமே நிறைய இடத்துல பார்க்குறீங்க. அப்போ அந்த வகையில் குரு வந்து ஒரு சுபக்கிரகம். குரு பயிற்சி ஒரு வருடம், சனி பயிற்சி ரெண்டரை வருடம், ராகுகேது பயிற்சி ஒன்றரை வருடம். இந்த மூணு பயிற்சியும் அது என்னன்னு தெரியல, இந்த வருஷத்துல நமக்கு கிட்டத்தட்ட ஒன் அண்ட் டூ மந்த்ஸ்க்கு நமக்கு வந்துருது. கடந்த காலத்துல சனி பயிற்சி நம்ம எடுத்துக்கிட்டோம், கடந்த கால சனி பயிற்சியை நம்ம எடுத்து முடிச்சிட்டோம். இப்போ குரு பயிற்சியை பற்றி நம்ம சொல்லணும். அப்போ குரு பயிற்சி நீண்ட எதிர்பார்க்கக்கூடிய நேயர் பெருமக்களுக்கு பன்னெண்டு ராசிக்குரிய பதிவு பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். காலபுருஷனுக்கு அயன சயன போக உறவு துறம். காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிநாதனுங்க, தனுசுக்கு மீனத்துக்கு உரியவருங்க, உங்க ராசிநாதனுங்க. அது மட்டும் இல்லைங்க, ஜென்ம சனியில உங்களுக்கு ஆக்குபேட் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்க ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்காருங்க. அது மட்டும் இல்லைங்க, நீதியின் நேர்மைக்கும் உரியவருங்க. அது மட்டும் இல்லைங்க, அரசியல் சாசனத்துக்கு உரியவருங்க, அறக்கட்டளைக்கு உரியவருங்க, தொண்டுலத்துக்கு உரியவருங்க, பண்புள்ளக்கு உரியவருங்க, பண்பாட்டாளர், நீதிக்கு நேர்மைக்கு, வெளிநாடு உள்நாடு இல்லையா? அப்படிப்பட்ட குரு பன்னெண்டாம் இடத்துல இருக்காங்க. அப்போ ஏஜை பார்த்துக்குங்க, உங்கள் வயசை பார்த்துக்கோங்க, தசா புத்தியை பார்த்துக்குங்க.
சனீஸ்வருடைய விரயச்சனி முடிஞ்சு, ஜென்மச்சனி முடிஞ்சு, விரயச்சனி முடிஞ்சு இப்போ ஜென்மச்சனிக்குள்ள புகுந்துருக்குறீங்க. ரெண்டாவது சுத்தை பார்த்துக்கோங்க. முதல் சுற்றுக்காரங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். திருமணம் கண்டிப்பாக உண்டு. ஜென்ம சனீஸ்வரர் நடக்கும்போதும் திருமணம், அதில் மாற்று கருத்து அல்ல. அப்போ அந்த வகையிலே திருமணத்தை நடத்தி கொடுக்கக்கூடியவர் சனீஸ்வரர் தான். என்ன செய்யக்கூடியது? புதிதாக தொழில், புதிதாக நிர்மாணம், புதிதாக வியாபாரம், புதிதாக எதையும் ஆரம்பிக்கக்கூடாது. உங்க வீட்டில் வேற ஆளுக்கு துலாம் இருக்குதுல்ல, உங்க வீட்டில் வேற ஆளுக்கு தனுசு இருக்குதா, உங்க வீட்டில் வேற ஆளுக்கு கும்பம் இருக்குதா, அடிச்சு நொறுக்குங்க, கேட்கவே வேண்டாம். ஒரு நல்ல யோக நாளை பார்த்துக்கோங்க. திதியும் யோகமும் நிறைந்த நாளாக இருக்கணும். நல்ல திதியும் நல்ல யோகமும். திதி பதினைந்து, யோகம் இருபத்தி ஏழு, அதுல சிறப்பாக இருக்கும். அதை நீங்க எங்கள்கிட்ட கேட்டால் தான் சொல்லுவோம், அது நாங்களும் சொல்ல முடியாது. எங்களுக்கு எந்த திதி நல்ல திதி, எந்த யோக நாள் நல்ல யோகம் இருக்க கொடுக்கக்கூடிய நாள் ரெண்டு சேரு வர்றதுனால அது சந்திராஷ்டம் பார்க்க வேண்டாம், அஷ்டமத்து சனியும் பார்க்க வேண்டாம், அஷ்டமத்து சனி பார்க்க வேண்டாம், எதையுமே பார்க்க வேண்டாம். கரிநாள் கூட பார்க்க வேண்டாங்க, கரிநாள் கூட பார்க்க வேண்டாம், அசுப நாள் பார்க்க வேண்டாம், மேல் நோக்கு கீழ் நோக்கும் பார்க்க வேண்டாம். அந்த திதிக்கும் யோக பலனுக்கும் அவ்வளவு சிறப்பு இருக்குது. இது நான் சொல்லலை, முன்னோர்கள் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க. அப்படிப்பட்ட நாளில் ஒரு காரியத்தை செய்தால் மென்மேலும் உயரும், மென்மேலும் சீரும் சிறப்புமாக திகழும். அப்ப ஜென்மச்சனியா இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க ராசிக்கு இதுவரையும் மூணு, இப்ப நாலு. அப்ப நாலுன்னா என்ன? சுகம், நாலுன்னா தாயார், நாலுன்னா கற்பு, நாலுன்னா பொருளாதாரம், நாலுன்னா மதிப்பு, நாலுன்னா மரியாதை. அந்த மரியாதையை கொடுக்கக்கூடியவர் அதிபதி குரு. கருணை உள்ளம். எப்படிப்பட்ட தொழிலெல்லாம் இருக்கு பாருங்க. ஹை சொசைட்டி, ஹை சொசைட்டி. அப்படிப்பட்ட தொழிலெல்லாம் செஞ்சு வாங்க. ஆனால் புதுசாக ஆரம்பிச்சிடாதீங்க. இருப்பதை பற்றி சிறப்புடன் கொடுத்து இலக்கணம் படித்தவன் தான் தொழிலாளி. அப்படி இந்த மீன ராசிக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க. அகலக்கால் வச்சிடாதீங்க. ரெண்டாவது சுத்தை பற்றி பிரச்சனை இல்லை, முதல் சுற்று தான் நான் சொல்கிறது. அதனால கண்டிப்பாக இந்த குரு பயிற்சி உங்க யாரு, உங்க மேனேஜிங் டைரக்டர், உங்களுக்கு ஓனர், அவர் உங்களுக்கு ஓனர், அவர் கெடுக்க மாட்டார். உங்களுக்கு பல வகையில் நன்மை செய்யக்கூடியவர் தான். தாம் பிள்ளை தன்னை கொள்ளாது. அதனால இந்த குரு பயிற்சியில மீனராசிக்கு நிச்சயமாக சனீஸ்வரர் உங்களுக்கு ஜென்மச்சனியா இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு சனீஸ்வரர் இருந்தாலும் உங்களுக்கு பத்துல இருக்கார். கர்மாதிபதி கர்மத்தில் இருக்கிறார், ப்ரொபோஷன் இருக்கார், ஜாப்ல இருக்கார். அது ஒரு பொருளாதார ரீதியாக சிறப்பு. அடுத்தது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதுல ராகு, அதுவும் பரவாயில்லை.
அதுவும் பரவாயில்லை. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு, மீனத்துக்கு பன்னெண்டு அயன சயன போகம். உங்க குருவை சொல்லல, மூணாம் இடம், நாலாம் இடத்தை சொல்லல, உங்களுக்கு வந்து மீனத்திலிருந்து பன்னெண்டாம் இடம் ராகு. அப்ப இந்த மூணு பயிற்சியில இந்த மூணு பயிற்சியில குரு பயிற்சியும் மத்தியமம், ராகு கேது பயிற்சி சூப்பரோ சூப்பர். ஏன்னா உங்க ராசிக்கு பன்னெண்டு. சனி பயிற்சி கொஞ்சம் பார்த்துக்கணும். ஏன்னா அவர் வந்து பத்துல இருக்கார், உங்களுடைய அவர் பத்துல ஜென்மத்திலே இருக்காரு. அதனால அவருடைய உங்க சொந்த வீட்டிலே இருக்கார், உங்க வீட்டில் இருக்கார். அதனால எச்சரிக்கையாக இருப்பது மிக அவசியம். எனவே மீனராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில ஒரு முறையாவது மீனராசி நேயர்கள் குரு சம்பந்தப்பட்ட மிக அற்புதமான ஸ்தலம் தென்குடி திட்டையும் குருவித்துறையும் ஒரு முறையாவது பார்த்து வாங்க. குருவித்துறை கண்டிப்பா போய் பாருங்க. குருவித்துறை என்பது சைவத்தின் தலைவனும் அஸ் வைணவத்தின் தலைவன் பெருமாள். அதுவும் பெருமாள் மட்டும் இல்லைங்க, ரொம்ப அந்த வைகை ஆற்றம் கரையிலே இருக்கக்கூடிய குருவித்துறை இருக்கக்கூடிய அந்த திருத்தலத்தில் இருவரும் ஒரே கர்ப்பஸ்தானத்தில் ஒரே கருவறைக்கிலிருந்து நமக்கு காட்சி கொண்டு கருணை கொடுக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரெண்டு குரு தான், ரெண்டு பேரும் குரு தான் நமக்கு, ரெண்டு பேரும் குரு தான். அப்படிப்பட்ட குருவை நினைந்து நினைந்து அவருடைய திருவருளை பெற்று அவருடைய திருவடியை வணங்கி அவருடைய பாசுரங்கள், அவருடைய பதிகங்கள், அவருடைய எல்லா அவர் மேல இருக்கக்கூடிய நிறைய பேர் பாடியிருக்காங்க. இன்னும் குருவை சொல்ல போனால் திருவண்ணாமலை சுற்றி குரு தாங்க இருக்காங்க, திருவண்ணாமலை சுற்றி குரு தான் இருக்காங்க. அவங்களையும் பார்த்து கண்டிப்பாக ஒரு நல்ல இந்த குரு பயிற்சியில் மீன ராசி பயப்படாதீங்க. சனி ஏற்கனவே உங்களுக்கு ஏழரை சனி இருக்குன்னு சொல்லி நீங்கள் திகைச்சு போய் திண்டாடாதீங்க. நிச்சயமாக ஒரு நல்ல பலனை கொடுக்கும் என்பதில் மாற்று கருத்து அல்ல.